kuruchetra போர்க்களம். சூரியன் அஸ்தமிக்க இருட்டின் சாயல் பரவத் தொடங்கியது. காற்றில் வாள்களின் சத்தம், சங்கு ஓசைகள் தொலைவில் எதிரொலிக்கின்றன. ஆனாலும் அந்த ஒரு நிமிடம் உலகமே நின்றது போல இருந்தது. திருக்கிருஷ்ணர் அர்ஜுனனின் சாரதியாகவும் தர்மத்தின் தெய்வமாகவும் அந்த போர்க்களத்தின் மையத்தில் நின்றார். அவருக்கு எதிரில் நின்றார் கர்ணன், சூரியபுத்திரன், தழுவப்பட்ட குழந்தை, மறுக்கப்பட்ட வீரன், ஆனாலும் உயர்ந்த நெறியை கடைபிடித்த நபர். கர்ணனின் தங்க கவசம் சூரிய ஒளியில் ஜொலிக்க அவர் முகத்தில் அமைதி இருந்தாலும் உள்ளே ஒரு புயல் கோதி கொண்டு கொண்டிருந்தது. கர்ணா என்று மெதுவாக சொன்னார் கிருஷ்ணர், நீ உன்னை உண்மையில் யார் என்று அறிந்திருக்கிறாயா? கர்ணன் தலையை தாழ்த்தினார். நான் சாமானிய சாரதியின் மகன், அங்கதேசத்தின் வீரன், துரியோதனனின் நண்பன். கிருஷ்ணர் மெதுவாக சிரித்தார். அதற்கும் மேல் நீ இருக்கிறாய். நீ கூட பாண்டவர்களில் மூத்தவன், குந்தியின் முதல் மகன், சூரியனின் மகன், அரச குருதியின் வாரிசு. நீ சாதாரண வீரன் இல்லை, நீ ஒரு வரலாற்றை உருவாக்கிய வீரன். கர்ணனின் கண்கள் உருண்டன. இப்போது இதை ஏன் சொல்கிறீர் என்றார் அவர். கிருஷ்ணர் அவரது தோளில் கையை வைத்தார். நீ உன் மதிப்பை அறிந்து கொள்ள வேண்டும். பிறவியில் இல்லை, தேர்ந்தெடுத்த நடைமுறைகளில். உலகம் உனக்கு நீதி அளிக்கவில்லை, ஆனால் நீ எப்போதும் தர்மத்தின் பாதையில் நடந்தாய். உனது வாழ்நாள் எனக்கும் தெய்வீகமான பாடமாக இருக்கிறது. கர்ணனின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. ஆனாலும் அவர் உறுதியாக இருந்தார். ஆனாலும் நான் துரியோதனனை விட்டு செல்ல முடியாது. அவன்தான் எனக்கு மரியாதை கொடுத்தவன். அந்த உண்மை தன்மையால் தான் உன்னை வரலாறு மறக்காது என்றார் கிருஷ்ணர். அர்ஜுனனின் வெற்றிகள் பாடப்படும், ஆனால் உன் பெருமை வலியுள்ள மனிதர்களின் நெஞ்சில் மறக்க முடியாத பாடலாகவும் இருக்கும். கர்ணன் சூரியனின் பின்புலத்தில் நின்ற கிருஷ்ணனை பார்த்தார். அவரிடம் இருந்து வெளிப்பட்ட ஒளி ஒரு தெய்வீக வட்டமாக தெரிந்தது. ஏன் நான் இரண்டையும் இழக்க வேண்டும்? உண்மை மற்றும் நண்பன் மனை என்றார். ஏனெனில் சில உயிர்கள் வெல்லவே பிறக்கவில்லை. அவர்கள் உலகத்திற்கு மதிப்பும் நேர்மையும் என்றால் என்னவென்று கற்றுக் கொடுக்க பிறக்கின்றனர். உன் வாழ்வின் வெற்றி உன் வெற்றிகளில் இல்லை, உன் முறைமைகளில் உள்ளது. அதற்காகவே கர்ணா, நீ ஏற்கனவே அமரனாகிவிட்டாய். கர்ணன் கைகூப்பி நெஞ்சில் ஒரு அமைதியை உணர்ந்து மெதுவாக சிரித்தார். ஏனெனில் பாரம் நெஞ்சிலிருந்து நீங்கியதினால் அல்ல, அதன் அர்த்தம் புரிந்ததினால். இந்த கதையின் நெறி: பிறவி உங்கள் மதிப்பை தீர்மான.